அதிகரித்துள்ள போதை கலாச்சாரம். பள்ளி, கல்லூரிகள், நெடுஞ்சாலைகள், பேருந்து, ரயில், விமான நிலையங்களுக்கு மிக அருகாமையில டாஸ்மாக் கடைகள், அடிப்படை பாலியல் கல்வியின்மை, சீரடைந்த சட்டம் ஒழுங்கு, இவை எதையுமே கண்டுகொள்ளாத திராணியற்ற திமுக அரசு. இவையெல்லாம் தான் கோவை மாணவியின் வாழ்க்கையை சிதைத்துள்ளதா? தமிழகத்தில் அதிகரித்து வரும் கஞ்சா, LSD, cocaine போன்ற போதைப் பழக்கங்களால படிக்கும் பருவத்திலிருந்தே இளம் தலைமுறையினர் நெறி இழந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். போதை தொடர்பான குற்றங்களும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. நேற்று இளம்பெண் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட கோவை பிருந்தாவனம் பகுதி ஏர்போர்ட் வளாகத்திலிருந்து 100 மீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில வீடுகள் மிகவும் குறைவாகவும் அரசு நடத்தும் டாஸ்மாக் கடையும் இருக்கு. பிறகு என்ன, அனைத்து வசதியும் உள்ளதென இந்த பிருந்தாவனம் பகுதி சட்டவிரோத செயல்களுக்கான மைதானமா மாற்றப்பட்டிருக்கு. இது குறித்து கோவை பிருந்தாவனம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலமுறை போலீசார்கிட்ட முறையிட்டிருக்காங்க. ஆனா இதுவரை அரசோ காவல்துறையோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முக்கியமாக சம்பவம் நடந்த இடத்தில் ஒரு CCTV கூட பொருத்தப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதியில் ஒரு தெருவிளக்கு கூட இல்லை. இதனாலே போதைப் பொருட்கள் விற்பது தொடங்கி பல சட்டவிரோத செயல்கள் நடக்கும் கூடமாகவே கோவை பிருந்தாவனம் நகர் பகுதி திகழுது. கோவை மாவட்டத்துல அதிக குற்றம் நடக்கும் பகுதிகளில் இந்த பிருந்தாவனம் நகர் பகுதியும் முக்கிய இடத்தை பெறுது. இந்த பகுதியில போலீசார் ரோந்து வருவதும் கிடையாது என அப்பகுதியில வசிப்பவங்க குற்றம் சாட்டுறாங்க. இப்படி அரசு எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யாமலும் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இயங்கும் போலீசாரும் மக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தாமலும் இன்று ஒரு மாணவியின் வாழ்க்கையை சிதைச்சிருக்காங்க. தன்னை அப்பா என்று பெண்களும் பொதுமக்களும் அன்போடு அழைக்கின்றனர் என்று பச்சை பொய் சொல்லும் முதல்வர் ஸ்டாலின் இந்த மாணவிக்கு என்ன பதில சொல்ல போறாரு? இப்போது கோவையில் நடந்த பாலியல் குற்றம் என்பது ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமான எச்சரிக்கை மணி. தமிழ்நாட்டுல பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை நிலவி வருது. டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு மக்களை மதியிழக்க செஞ்சு குற்றச் செயல்களை ஈடுபட வழிவகுத்து குற்றம் நடந்த பின் நடவடிக்கை எடுப்பது என கபட நாடகத்தை அரங்கேற்றி வருது திமுக அரசு. பெண்கள், சாமானியர்கள் பாதுகாப்பு பற்றியெல்லாம் எந்த கவலையுமே இல்லாமல் விடியல் விடியல் என விளம்பரம் மட்டுமே செஞ்சு தமிழ்நாட்டை இருள் சூழ வச்சதுதான் 4 ஆண்டுகால ஸ்டாலின் அரசின் சாதனை.